அடிக்கடி உங்களுடைய சொக்ஸை மணந்து பார்க்கின்ற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த எச்சரிக்கை வீடியோ. அதாவது அடிக்கடி தன்னுடைய சொக்ஸை நுகர்ந்த இளைஞனுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சீனாவின் சாங்சிங் மாநிலத்தை சேர்ந்த இளைஞனுக்கே இவ்வாறு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அலுவலக ஊழியரான இவர் அண்மையில் ஓயாத இருமல் காரணமாக மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற சென்றுள்ளார். இளைஞனுக்கு இருமல் மிக மோசமாக இருந்ததால் இரவில் சரியான தூக்கமின்றி கண்கள் சிவந்து போயிருந்தன. பரிசோதனையின் போது அவருக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இளைஞனிடம் அதை பற்றி உரையாடிய போது அவருக்கு மது மற்றும் புகைப்பிடித்தல் உள்ளிட்ட எவ்விதமான தீய பழக்கமும் இருக்கவில்லை என தெரிய வந்தது. எனினும் தன்னுடைய காலுறைகளை அடிக்கடி நுகரும் பழக்கம் அவருக்கு இருப்பதை மருத்துவர்கள் அறிந்து கொண்டனர். மருத்துவர்கள் உடனடியாக அந்த இளைஞனின் காலுறைகளை பரிசோதித்து பார்த்ததில் அதிர்ச்சி இருந்தது. காலுறைகளில் ஆஸ்பெர்ஜிலஸ் என்னும் கிருமி இருப்பதை உறுதி செய்துள்ளனர். அந்த கிருமியின் காரணமாகவே இளைஞனுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை மருத்துவர்கள் விளக்கினர். நாள் முழுவதும் அணியும் சாக்ஸ்களில் வியர்வை படிவதாலும் காலணிகளில் உருவாகும் புழுக்கத்தினாலும் கிருமி உருவாகின்றது என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். எனவே உங்களுடைய சாக்ஸ்களை மணந்து பார்க்கின்ற பழக்கத்தை இன்றே கைவிட்டு விடுங்கள்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.